காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வா பசங்களாம் ஆடி அமாவாசை முன்னிட்டு வாடா இருமத்தூர் போகலாம், போய் முழுவிட்டு வரலாம், நம்ம பிடிச்ச பீடை சனி பீடை எல்லாம் மு போய் விட்ருன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. நாலு பேர் கிளம்பலான்னு போய் நின்றுங்க. ஆனால் ஏகப்பட்ட கூட்டங்க, ஒன்றுமே பண்ண முடியல, அவ்வளோ கூட்டம். தண்ணி அழகாக கலராக நல்லா இருந்துச்சு, கண்ணாடி மாதிரி ப்யூராக இருந்துச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. சரி இருமத்தூர் போய் இறங்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே பார்த்தா ஏகப்பட்ட வண்டிங்க, நெரிச்சல் கூட்டம், அவ்வளோ கூட்டம். ஆடி அமாவாசை ஃபஸ்ட்டு அமாவாசை முன்னிட்டு செம்ம கூட்டங்க, என்னமே பண்ண முடியல. சரி கீழே தான் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஸ்டேஜ் மாதிரி போட்டு மேலே டீ ஆடி அமாவாசை முன்னிட்டு முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ my God, இவ்வளோ கூட்டமா! மொதல் மாதம் நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக எல்லாருமே வந்துனுக்குறாங்க. சரி நாமளும் போயிட்டு குளிக்கலாம்னு சொல்லிட்டு போகலான்னு பார்த்தா அங்கேயும் எங்கே பார்த்தாலும் ஏகப்பட்ட கூட்டமாக இருந்துச்சு. குளிக்கும் போது வீடியோ போ பிடிக்க முடியல, பசங்க எல்லோரும் தண்ணியில் இறங்கிட்டாங்க. அந்த வீடியோ அடுத்த வீடியோவில் டேக் பண்ணுறேன். ஏகப்பட்ட வண்டி, வண்டி நிறுத்துறதுக்கே வழி இல்லை, எங்கே பார்த்தாலும் வண்டியே இருக்குங்க. நம்ம பையன் வந்து கட்டப்பையே தூக்கின்னு வந்துட்டாங்க வீட்டிலேருந்து குளிக்கிறதுக்கு. ஏகப்பட்ட ஹவுஸ்ஃபுல்லுங்க, ஒன்றுமே பண்ண முடியல. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.